ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான குலாப் ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வெளியிலேருந்து குலாப் ஜாமுன் மாவு எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ப்ரெட், பால், அதுக்கப்புறம் சர்க்கரை இருந்தாலே போதும். இந்த பிரெட் குலாப் ஜாமுன் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிட முடியும். நீங்கள் இந்த பிரெட் குலாப் ஜாமுன் ஒரு வாட்டி செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி நீங்கள் இதையே செய்வீங்க. அவ்வளோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரெட் குலாப்
குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஜீரா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்கணும். நம்ம நார்மலாக எப்படி வந்து குலாப் ஜாமுனுக்கு ஜீரா செய்வோமோ அதே மெத்தட் தான். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ சர்க்கரை வந்து நல்லா வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கம்பி பதமெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கையில் தொட்டு பார்த்தா உங்களுக்கு வந்து கையில் வந்து ஒட்டும். அந்த ஸ்டேஜுக்கு அது கரெக்டான ஸ்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பிரெட் குலாப் ஜாமுனுக்கு ஒரு ஏழு ஸ்லைஸ் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா வந்து கையால் வந்து பிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சுட்டு கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோ. இப்போ பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நைஸாக வந்து ஒரு மாவு மாதிரி இருக்குன்னு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சம் போல் வந்து பால் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி வந்து மிக்சியில் நீங்கள் அடித்து எடுத்துட்டா ஒரு மாவு மாதிரி வரும். இப்போ நம்ம அடித்து எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கோதுமை மாவு பதத்துக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டான ஸ்டேஜு. நான் கரெக்டாக சொல்லணுன்னா ஒரு கால் கிளாஸ் கூட பால் ஊற்றல. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பால் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப வந்து மாவு மாதிரி தண்ணியாக ஆகிடும். இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது நம்ம பிசைய பிசைய ஒரு சப்பாத்தி மாவு ஸ்டேஜுக்கு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல எடுத்த மாவுக்கும் இந்த மாவுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக வரும். இப்போ நம்ம இன்னமும் சாஃப்டாக மாறுறதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ குலாப் ஜாமுன் இன்னுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மாவு மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கையில் தொட்டு பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ நம்ம கையில் வந்து கொஞ்சம் போல் வந்து நெய் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா வந்து ரவுண்டாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம கையில் வந்து கொஞ்சம் போல் வந்து மாவு எடுத்துகிட்டு ஒரு வாட்டி நம்ம வந்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக வந்து நல்லா வந்து உருண்டை பிடிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கிராக்கே இல்லை, ரொம்ப ஷைனியாக இருக்குன்னு. இப்போ நம்ம இதே மாதிரியே வந்து எல்லா மாவுமே வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம்.
பாருங்கள், எனக்கு வந்து எவ்வளோ உருண்டை வந்து கிடச்சிருக்குன்னு. இப்போ நம்ம கடாய் மேலே வந்து எண்ணெய் வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் போட்டால் வந்து பொரியிற அளவுக்கு அந்த எண்ணெயை வந்து சூடாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டைகளாக சேர்த்துட்டு கரெக்டாக வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து பொரிஞ்சாலே போதும். ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு குலாப் ஜாமுன் வந்து வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. நல்லா பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான். நம்ம இதை ஒரு தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா குலாப் ஜாமுனும் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லா குலாப் ஜாமுனும் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை பாகில் வந்து சேர்க்க போகிறோம். இந்த ஜீரா வந்து நல்லா வந்து சூடாக இருக்கணும். ஒரு வாட்டி நல்லா வந்து சூடுபடுத்திக்கோங்க. அந்த ஜீரா வந்து ஆறி இருந்தால் ஒரு வாட்டி நல்லா சூடுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த குலாப் ஜாமுனை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா வந்து ஊறட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஊறினா ரொம்பவே வந்து தாராளமாக வந்து ஊறி இருக்கும். நம்மளுக்கு குலாப் ஜாமுன் வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்ம குலாப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அருமையான குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த ரொம்ப ஈஸியான குலாப் ஜாமுன் நீங்களும் ஒரு வாட்டி வந்து செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் ப்ரெட்டில் தான் செஞ்சீங்கன்னு யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான பிரெட் குலாப் ஜாமுன் நீங்களும் வந்து செய்யலாம். இதோட சர்க்கரை பாகு அளவு எல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு ஃப்ளாப்பே ஆகாது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மொதல் வாட்டியே வந்து செய்ய முடியும். இப்போ நான் இதை வந்து ஒன்று உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்டான குலாப் ஜாமுன் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த குலாப் ஜாமுன் தான் செய்வீங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து இந்த குலாப் ஜாமுன் நீங்கள் செய்ய முடியும். இந்த ஈஸியான குலாப் ஜாமுன் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.